வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் தண்ணீர் நாம் எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள் நம்மளுடைய உடலுக்கு கிடைக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதை தாண்டியும் காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது கூடுதலாக கிடைக்கக்கூடிய நன்மைகளுடைய விவரத்தை பார்க்க போகிறோம். உலகில் உயிரினத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு தண்ணீர் இன்றி அமையாது. அதனால தான் நம்மளுடைய வள்ளுவர் தாத்தா கூட என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உணவிற்கு இடையிலோ அல்லது உணவுக்கு அப்புறமோ உப்பு சத்து இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டதுக்கு அப்புறம் சோர்வாக இருக்கும்போது, பயப்படும் போது, தாகம் எடுக்கும் போதெல்லாம் நம்ம தண்ணீர் குடிச்சிக்கிட்டு தான் இருப்போம். ஒரு மனிதருக்கு குறிப்பிட்ட அளவு தண்ணீர் குடிக்கக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா மூணு லிட்டருக்கும் குறைவாக அவங்க தண்ணீர் குடிக்கக்கூடாது ஒரு நாளைக்கு. ஆனால் மூணு லிட்டருக்கும் அதிகமாக தாகம் எடுக்கும் போது அவங்க தண்ணீர் குடிக்கணும். தாகம் நின்றுச்சுன்னா அவங்க தண்ணீர் குடிக்கிறது வந்து நிறுத்திடணும். இதுதான் அவங்களுக்கான அளவு. குறிப்பிட்ட அளவு அப்படின்றது ஒவ்வொரு நபருக்குமே மாறுபடும். நம் உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீருடைய சதவீதம் வந்து அதிகம். ஸோ காலையில் நம்ம பாரம்பரியமாக எழுந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணீர் குடிச்சோன்னு வச்சுங்க, நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாகவும் கொழுப்பு சத்துக்கள் தேராமலும் நல்ல ஆரோக்கியமாக நமக்கு வந்து இருக்கும். இப்போ காலையில் வெறும் வயிற்றில் வெது வெதுப்பான ஒரு டம்ளர் நீங்கள் தண்ணீர் குடித்தாலோ அல்லது நார்மல் வாட்டர் நீங்கள் குடித்தாலோ உங்களுடைய உடலில் சேரக்கூடிய கழிவுகளை நீங்கள் வெளியேற்றி கொண்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த நன்மைகள் மட்டும்தான் தண்ணீர் குடிக்கிறதால கிடைக்குதுன்னு நினைக்காதீங்க. இன்னும் அதிகமான நன்மைகள் கிடைக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுடைய உடல் எடையை நீங்கள் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கணும்னா தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ தண்ணீர் வந்து நம்மளுடைய உயிர் வேதியியல் செயல்பாட்டை சுமார் இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து அதிகரிக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் வெறும் வயிற்று தண்ணீர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிகப்படியான உணவுகளை சாப்பிடக்கூடிய அந்த விஷயத்தை முதல்ல கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க. ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னாலே அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளிடமிருந்து நம்ம விடை பெறணும். குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் நம்மளுடைய உடல் எடையை குறைக்க முடியும். பட்னி கிடந்தெல்லாம் குறைக்க முடியாது. அது நம்மளுடைய செரிமான மண்டலத்தையே பாதிக்கும், உடலையும் பாதிக்கும். அப்போ நீங்கள் காலையில் தண்ணீர் குடிச்சிங்கன்னா அதிகப்படியாக சாப்பிட்றத முதல்ல ஸ்டாப் பண்ணிடுவீங்க. ஸோ உங்களுடைய வெயிட் வந்து இன்னும் இன்னும் இன்க்ரீஸ் ஆகாமல் முதல்ல தட்டு தடுக்கப்படும். அதே போல் தண்ணீரில் இருக்கக்கூடிய அந்த நீர் சத்து உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை வந்து கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் தண்ணீர் உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்ட உணவு விரைவில் ஜீரணமாகணுமா அப்படின்னா நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உணவுகளை வந்து சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா தண்ணீர் குடிப்போம். ஸோ த உணவுகள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தண்ணீர் குடிக்கலாம். உணவுகள் சாப்பிடும் போது விக்கல் ஏற்பட்டால் தண்ணீர் குடிக்கலாம். அதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்து உங்களுடைய உணவை வந்து விரைவில் ஜீரணம் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இதனால் கொழுப்பை வந்து உங்களுடைய உடல்ல இருந்து பார்த்தீங்கன்னா கரைக்க முடியும். அதே போல் அந்த உணவுகள் வந்து செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுடைய குடல்களிலேயே தேங்கி விடாமல் குடல்களிலிருந்து ஆரோக்கியமான முறையில் வெளியேற்றப்படுவதற்கு, அதனால தான் அந்த உணவுகள் வந்து விரைவாக ஜீரணமாகிறதுக்கு தண்ணீர் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுடைய செரிமான மண்டலமே ஆரோக்கியமாக இருக்கும். எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ கடுமையான மலச்சிக்கலோ செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளோ எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது.
குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கி போவதற்கு நம்ம காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். ஸோ வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கும் போது குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எளிதில் நீங்கும். தினமும் நீங்கள் தொடர்ந்து ஒரே நேரத்தில், அதாவது காலையில் எழுந்த உடனே அதை வழக்கமாகவே நீங்கள் ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கக்கூடிய பழக்கமோ அல்லது நார்மல் வாட்டர் குடிக்கக்கூடிய பழக்கமாக இருக்கீங்கன்னா ஒரே நேரத்தில் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள், குடல்களில் இருக்கக்கூடிய அழுக்குகள் வெளியேறி பல பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து மறைஞ்சிரும். முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய குடலில் சேரக்கூடிய அழுக்குகளால் நமக்கு பல்வேறு விதமான நோய்கள் ஏற்படலாம், சாத்தியங்கள் அதிகம். ஸோ அதை முதல்ல நம்ம க்யூர் பண்ணிட்டோம் அப்படின்னாலே பல நோய்கள் ஏற்படுவதிலிருந்து விடுபட்டு விடலாம் இல்லைங்களா? ஸோ அதனால தான் அந்த குடல்கள் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கிறதுக்கு, கழிவுகளை வெளியேற்றுவதற்கெல்லாம் தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரித்துக் கொள்வதற்கு தண்ணீர் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்மளுடைய உடல்ல திரவ சமநிலையை பராமரிக்கிறதுக்கு தண்ணீர் அவசியம். எப்போதுமே நம்ம நீரேற்றமாக இருக்கணும். வறட்சி ஏற்பட்டுச்சுன்னா உடல் வறட்சி ஏற்பட்டு கடுமையான பக்க விளைவுகளை நம்ம சந்திப்போம். ஸோ வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம அதிகரித்துக் கொள்ளலாம். இது பல்வேறு நோய் தொற்றுகள் மற்றும் நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. நாள் முழுவதும் காலை முதல் தொடர்ந்து தண்ணீர் குடிக்கிறது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஸோ அந்த இம்யூன் பவரை நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களை நம்ம குணப்படுத்திக் கொள்வதற்கும், சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை வராமல் தடுப்பதற்குமே நமக்கு தண்ணீர் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ அந்த இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணி ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டத்தையுமே ஸ்ட்ராங்காக வைத்துக்கொண்டு எந்த நோயும் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கெல்லாம் தண்ணீர் பெரும் பங்கு வகிக்குது. ஒற்றை தலைவலி, கடுமையான பொதுவாக நமக்கு ஏற்படக்கூடிய தலைவலி எல்லாம் நமக்கு குறைக்கக்கூடியது தண்ணீர். ஸோ இப்போ உங்களுக்கு அடிக்கடி ஒற்றை தலைவலி வருதுன்னு வச்சிங்களேன், அதுக்கு முதல்ல ஒரு காரணம் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய உடலில் நீர் பற்றாக்குறை தான் முக்கிய காரணம். கடுமையான நீரிழப்பு ஒற்றை தலைவலியை உங்களுக்கு கடுமையாக தூண்டி கொண்டே இருக்கும். ஸோ வெறும் வயிற்றில் நீங்கள் தண்ணீர் குடிக்கும் பொழுது ஒரு நாளைக்கு மூணு லிட்டருக்கும் குறைவாக நீங்கள் தண்ணீர் குடிக்காமல் இருக்கும் பொழுதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றை தலைவலி, பொதுவாக ஏற்படக்கூடிய தலைவலி, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். தலைவலி அப்படின்ற அந்த பேச்சுக்கு இடம் இருக்காது. கடுமையான நீரிழப்பெல்லாம் இல்லாமல் எப்போதுமே உங்களுடைய உடல் நீரேற்றமாக இருக்கிறதால தலைவலி அப்படின்ற அந்த ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்காது. சிந்தித்து செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அகற்றப்பட்டு நச்சு கிருமிகள் வெளியேற்றப்பட்டு டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கும் போது உங்களுடைய பசி வந்து அதிகரிக்கும். காலையில் வயிற்றில் வந்து எந்த விதமான உணவும் வந்து இருக்காது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் தண்ணீர் குடிக்கிறது குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதை காட்டிலும் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளையுமே உங்களுக்கு வந்து வெளியேற்றிடும். ஸோ இந்த நடவடிக்கை பசியை உங்களுக்கு அதிகரிக்கும், ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வதற்கு ஊக்குவிக்கும். அப்போ நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. சருமத்திற்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியது தண்ணீர். ஸோ இப்போது வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கும் போது நம்மளுடைய உடலுக்கு மட்டும்தான் ஆரோக்கியமானு கேட்டிங்கன்னா கிடையாது. அதை தாண்டி நம்மளுடைய சருமத்திற்கும் நன்மைகள் வந்து பல நன்மைகள் கிடைக்கும். ஸோ இதன் மூலம் சருமம் வந்து இயற்கையான பிரகாசமான நிறத்தை பெற்றும். அழுக்கு காரணமாக கரைகள், கீறல்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது மெதுவாக உங்களுக்கு மறைஞ்சிரும். குறைபாடு அற்ற மற்றும் பளபளப்பான சருமத்திற்கு காலையில் வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கிறதோ அல்லது ஒரு நாளைக்கு மூணு லிட்டருக்கும் குறைவாக தண்ணீர் குடிக்காமல் போதுமான அளவுக்கு தண்ணீர் குடிக்கிறதுல வலு சேர்க்கும். இதன் மூலமாக உங்களுடைய சருமத்தில் வந்து இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள் வந்து உங்களுக்கு அகற்றப்பட்டு முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு இருக்காது. கரைகள், கீறல்கள் கூட உங்களுக்கு வந்து எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம், சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும்.
அப்போ எப்போதுமே வந்து சருமத்தை புத்துணர்ச்சியாக பிரகாசமாக வைத்துக் கொள்வதற்கு, நீரேற்றமாக வறட்சி ஏற்படாத ஒரு சருமத்தை வைத்துக் கொள்வதற்கு தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புற்றுநோய் அபாயத்தை குறைக்கக்கூடியது தண்ணீர். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறது பெருங்குடலில் சேரக்கூடிய அசுத்தங்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். குடல் இயக்கத்தின் விளைவாக குடல் ஆரோக்கியமாகுது மற்றும் நீண்ட காலத்திற்கு பெருங்குடல் புற்றுநோய்க்கான வாய்ப்புகள் நமக்கு குறைக்கப்படுகிறது. பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய் ஆபத்தான நோய்கள். இது இரண்டையுமே காலையில் நீங்கள் தண்ணீர் குடிப்பதன் மூலமாக தடுத்துக் கொள்ளலாம். அந்த கழிவுகளை வெளியேற்றி கொண்டு ஆரோக்கியமாக இருக்க முடியும். உங்களுடைய உடல் வந்து அன்றைய நாள் முழுவதுமாகவே சுறுசுறுப்பாக சக்தி பெற்று எனர்ஜியாக செயல்படுவதற்கெல்லாம் தண்ணீர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில் நீங்கள் வந்து சோர்வாக உணர்ந்தீங்கன்னா, உங்களை வந்து நீங்கள் சோர்வாக உணரக்கூடிய அந்த சமயத்தில் உடனடியாக ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணீரை வந்து குடிக்கலாம். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறது ரத்த சிகப்பணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க தூண்டும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் அதிகரிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணும். ஸோ உடல் உறுப்புகளுக்கு போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் கிடைக்கும் போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். நமக்கு சோர்வு அப்படின்ற அந்த உணர்வு வந்து இருக்காது. நம்ம வந்து புத்துணர்ச்சியாக அன்றைய நாளில் வந்து செயல்பட ஆரம்பிப்போம். எல்லா வேலைகளுமே சுறுசுறுப்பாக செய்து முடித்து இறுதியில் வந்து பார்த்தோம்னா தொய்வடையாமல் மறுபடியும் நம்ம சக்தி பெறுவதற்கு தண்ணீர் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோயை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் போதுமான அளவுக்கு நம்ம தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. முடி ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது தண்ணீர். வெறும் வயிற்றில் நம்ம தண்ணீர் குடிச்சிட்டு வந்தோம்னு வச்சிங்களேன், முடிக்கு தேவையான விட்டமின்கள் மற்றும் சத்துக்கள் கிடைக்கும். உடலில் வந்து நீர் சத்து குறைவாக இருந்தால் முடியும் சேதமடையும். ஏன்னா முடிக்கு வேண்டிய நீர் சத்து ஊட்டச்சத்துக்கள் எதுவும் கிடைக்காதால, உள்ளிருந்து ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காதால முடி வந்து பொலிவை இழந்துவிடும். அது வந்து பார்த்தோம்னா வலு வந்து பார்த்தோம்னா குறைந்துவிடும். ஸோ அப்போ அதனுடைய மயிர்கால்கள் வந்து உடையக்கூடியதாக மாறும். எளிதில் முடி கொட்ட ஆரம்பிக்கும். இதெல்லாம் நடக்காமல் நீங்கள் தடுக்கணும் அப்படின்னா வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்க பழகுங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு மூணு லிட்டருக்கும் குறைவாக தண்ணீர் குடிக்காமல் மூணு லிட்டருக்கும் மேலே உங்களுடைய உடலுக்கு எந்த அளவுக்கு போதுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் குடித்து வந்து எப்போதுமே உடலை நீரேற்றமாக வைத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலில் வந்து நீரிழப்பு ஏற்படாமல், கடுமையான வறட்சி ஏற்படாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். தண்ணீர் நமக்கு வேண்டியது, நமக்கு வந்து அத்தியாவசியமானது. போதுமான அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கொண்டு நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.